செஞ்சிக்கோட்டையில் இருக்கிற நெற்களஞ்சியத்துக்கு மேலே இருக்கிறோம். இந்த படியை பாருங்கள், பா பெரிய சுரங்கம் மாதிரி போகுதுங்க. அப்படியே பாதாளத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. நம்ம நெற்று நெற்களஞ்சியத்துக்கு மேலே ஏறி வந்திருக்கோம். இப்போ கீழே போக போகிறோம். எப்படி இருக்குது பாருங்க, செம்ம செங்குத்தாக இருக்குது. ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு அடி ஒரு அடி ஹைட்டு இருக்குது. ஏறி வந்தாலும் பயங்கர மூச்சு வாங்குது. அந்த காலத்து கட்டுமானம் பாருங்கள், தெரியுதா? கீழே பாறை, நம்ம எதுவும் தொடக்கூடாது. மேலே வந்து செங்கல் வச்சு நடுவில் சுண்ணாம்பு மாதிரி பூசியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சுண்ணாம்பு கிடையாதுங்க, அந்த காலத்து ஏதோ ஒரு மெட்டீரியல். ரொம்ப டேஞ்சரான விஷயம் இது. நம்ம ஓடிடலாம். வா பா, இறங்க அவனோடா எப்பா. மேலே பூட்டியிருக்காங்கலாம், போய் பார்த்துருக்கலாம். எப்படி போகுது பாருங்களேன். ஓய்யோ, இங்கே சுத்த இருட்டு. அந்த மேலேருந்து வர வெளிச்சம் தான். கீழே கால் வைக்கிற இடத்துல படிக்கட்டு எங்கே இருக்குன்னே தெரில. ஏதோ குத்து மதிப்பாக வச்சு இறங்கிட்டு இருக்கேன். ஃபோன் வேறு பாக்கெட்டில் வச்சுட்டேன். ஹைட்டு செம்ம ஹைட்டுங்க படிக்கட்டு. ஸ்கிட் ஆச்சுன்னா கீழே உருண்டு ஓடிடும், உருண்டு ஓடிடுவோம் பால் மாதிரி. ஷோப்பா, நம்ம வந்து வழி பாருங்க, எங்கே இருக்கு பாருங்க வாசல். மேலே நெற்களஞ்சியம் கீழே வந்தாச்சு. இது ஒரு பயங்கரமான நெற்களஞ்சியம்.